ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டெல்லியில் சரியான மழை, நைட்டு வந்து செம மழை. நான் முன்னாடி ஸ்க்ரீன் போட்டிருப்பேன்ல அந்த படுதா, அது பூரா அவ்வளோ ஈரமாகி போச்சு. செம மழை, அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்தது. அது போக காலைல வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும்போதே தண்ணி மழை வந்துருச்சு. அவசர அவசரமாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு வந்து ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து வெயிட் குறைச்சி தான் ஆகும்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த செஸ்ட்டு வந்து இந்த முதுகு இதெல்லாம் வந்து பெருசாக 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 ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் வந்து வெயிட்டை குறைச்சி ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ரைஸ் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல், ரைஸ் சுத்தமாக எடுக்கக்கூடாதுல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நான் ரொட்டி மட்டும் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு, ரொட்டி எடுத்துக்கோ, 2 ரொட்டி எடுத்துக்கோ, அதுக்கு மேலே எடுக்காத, சாப்பாடு தயவு செஞ்சு எடுக்காத அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் அதுக்குனால இது மாதிரி கொஞ்சம் ஃபுட்டு வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணலான்னு தோணுச்சு. சப்போஸ் நான் வேற ஏதாவது சாப்பிட்டா கூட நான் மிரட்டுங்க. இன்னைக்கு என் பிள்ளைங்கெல்லாம் 2 பேரும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வயிற்று நான் வாக்கிங் போலையா, வாக்கிங் போயிட்டு வா, வாக்கிங் போயிட்டு வா அப்படிங்கிற. நான் பேசிட்டு இருந்ததை கேட்டு அவ அப்படி சொல்றா என்ன, வாக்கிங் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா கிட்ட அம்மா வாக்கிங் போக மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்ப அவளுக்கு கூட தெரியுது நான் நல்லா பேசுறது இல்லை, எல்லா விஷயமும் நல்லா கரெக்டா நோட் பண்றா. நான் என்னென்ன பேசுறேன், என்னென்ன செய்யறேன், இன்னைக்கு வந்து என்னை அப்படி கேலி பண்ணி பேசிட்டு இருக்கிறா. நான் இந்த வெண்டைக்காய் கட் பண்ணும்போது தான் அவளா உட்காந்து பேசிட்டு இருக்கா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓகே கேசியோ. நான் சொல்றத வந்து அவ வந்து ஹிந்தியில சொல்லி டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு தமிழ்ல சொல்ல வரல. சரி வீடியோக்குள்ள போகலாம் அப்படின்னு எனக்கு சிரிப்பே அடக்க முடியல. அவ்வளோ என்ன எவ்வளோன்னு இருந்துக்கிட்டே 3 வயசு தான் ஆகுது, இது இருந்துட்டு எனக்கு வந்து அவ்வளோ கேலி கிண்டல் பண்ணி பேசுது. அவங்க அப்பா அப்படிதான் பேசுவாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்தது. நான் என்ன பண்ணட்டும், ஸோ நான் அதை சேஞ்ச் பண்ணலாம்னு நினச்சா கூட எனக்கு அது வரமாட்டேங்குது. ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் அதே தான் எனக்கு வருது. நான் மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியல. அதை வந்து கேலி பண்ணியே பேசுவாங்க 2 பேரும். அதே அவங்க அப்பா இல்லாத வந்து இவ பேசும்போது எனக்கு அவங்க அப்பா நினப்பு வந்துருச்சு, கேலி பண்ணி பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதனால கொஞ்சம் சரி ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன். அதுதான் இன்னைக்கு போட்டேன். அப்புறம் வந்து மழையில் நனைஞ்சிட்டு தண்ணி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்களுக்கு சாப்பாடு பண்ணது, வீட்டு வேலைகள் பண்ணது. ஸோ அந்த வேலைகள் தான் இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிக்கிறேன். சரியா சரியா வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி தான் காலைல மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது, போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். பைப்பை கட்டி தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும் போதே மழை வந்துருச்சு. வயிற்று தான் வீடியோ எடுத்தா, பாவம் எடுக்க தெரியாமல் எடுத்திருக்கா. ஸோ அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சொல்லிட்டு எல்லாம் கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். தண்ணி பாருங்கள் எப்படி வந்து கொட்டிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லாம் எங்கள் மாமியார் பண்ணுறது தான் அந்த மாதிரி.
குடிக்கிற தண்ணி கேன் வைக்கிறேன்னு தெரியும், வேணும்னா அந்த இடத்துல கொண்டு வந்து அந்த மாதிரி இது போட்டு வச்சிட்டாங்க. அந்த கேன் மேலெல்லாம் தண்ணி விழுந்து நான் எப்படி தான் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணட்டும். சரி, பேசுனா சண்டை ஆகுதுன்னு தான் கம்முன்னு விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி கேனுங்கள்லாம் வந்து இப்படி எடுத்து மூடி நல்லா டைட்டை போட்டு வச்சிட்டேன். கோவம் வந்துருச்சு காலைல, பேசுனா சண்டை ஆயிரும்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுட்டேன். இப்படியே தான் இடங்காடு பண்ணிகிட்டு இருப்பாங்க ஏதோ ஒன்று. அவங்களுக்கு தெரியும் நான் அந்த குடிக்கிற தண்ணி தான் வச்சிருக்கேன்ட்டு. அப்படி இருந்து வேணுன்ட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சா நான் என்ன தான் பண்ணட்டும். நைட்டு இருந்து செம்ம மழை. காலைல வந்து தண்ணி எப்படா எடுக்கிறதுன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருந்தால் மழை வந்துருச்சு. அதனால நனைய வேண்டியதாயிருச்சு. சரி, தண்ணி நனைஞ்சிட்டோம்ல, இனி எதுக்கு தண்ணி நம்மளே எடுத்துருவோம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நனையாமல் இருந்திருந்தா யாராவது வச்சு எடுத்துருப்பேன். தலை பாரமாயிருச்சு எனக்கு, தலை குளிச்சதுமே. ஸோ மழை பாருங்க, சரியான மழை, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. காலையில் என்ன கதி பண்ணி வச்சுருக்கேன் என் மாவா வீட்டை. ஸோ காலைல வந்து இப்போ வயிற்று முட்டை வேணும் முட்டை வேணுன்ற ஒரே ராவடி. இந்த முட்டை எனக்கு 2 முட்டை, வயிற்றுக்கு 2 முட்டை வச்சுருக்கேன். வெந்துட்டுருக்கு. காலைல டீ வச்சது தான். என்னடா ப்ரௌன் ப்ரௌனாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஸோ காஃபி போட்டேன். காஃபி போட்டதை அந்த அதுலேயே வச்சுட்டேன். வெந்துட்டு இருக்குது. எனக்கு கிச்சன் வேலையும் எப்படி இருக்குது பாருங்க. கழுவி வச்சு பாத்திரம் எடுக்கணும். ஸோ எல்லாம் எப்படி எப்படி பரப்பி கிடக்கு. கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கழுவி எடுக்கணும். நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே வீட்டை என்ன கதி பண்ணி வச்சுருக்கிறா பாருங்க. ஆ ஆமாம், வாட்டர் பாட்டில் டக்குன்னு மூடி எடு. இந்த மழையில் எப்படி கொண்டு போய் விட்டுட்டோம்? மழை நின்னா கொண்டு போய் விடலாம். இதெல்லாம் கொஞ்சம் உதறி போடலாம். போட்டு போட்டு சாமிக்கு முதல்ல விளக்கு பற்ற வச்சிடலாம். வீடெல்லாம் துணி போட்டு தொடச்சி எடுத்துட்டு ஸோ அந்த வேலையை பார்க்கலாம் முதல்ல. ஸோ சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு தான் செவ்வாய்க்கிழமை வந்து சீக்கிரமாக சாமி கும்பிட்ருக்கேன். ஸோ விளக்கு பற்ற வச்சிட்டேன். பசிக்குதான் மேடம்க்கு, அதனால் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். முட்டை தான் வச்சுருக்கேன், வெந்துட்டுருக்கு. வீடு மட்டும் கூட்டி விட்டு இந்த ரூம் மட்டும் தொடச்சி விட்டேன். வெளியெல்லாம் துடைக்கல, ஈரமாக இருக்குது சத சதன்ட்டு. ஸோ அதனால் வந்து எதுவுமே செய்யலை. பாதாம் பாருங்கள், காலைல எல்லாம் சாப்பிட்டு மிச்சம் நான் எங்களுக்கு வச்சுட்டு போய்க்கிறாளுங்க. எப்படி இருக்குது பாருங்க. கழுவிக்கலாம், கழுவிக்கிட்டேன். இந்தா
क्या है?
பாதாம் காலு.
नहीं खाना।
ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? பாதாம்னா உனக்கு என்ன கஷ்டம்? காலு அச்சா. நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். சாப்பிட மாட்டேங்கிறா. இவளுக்காக தான் பாதாம் வச்சேன், பசங்க வச்சுட்டு போகிறாங்க. இது முளை கட்டுறதுக்காக போட்டு வச்சேன். எப்படி வந்துச்சு பாருங்க. நைட்டு தான் போட்டேன். என் வீட்டுக்காரர் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் முளை கட்ட பயிறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முட்டை வேக வச்சாச்சு. பா காலு.
कितना गरम
முட்டை வேக வச்ச முட்டை சாப்பிட சொல்லியிருக்காங்க. காலைல ரெண்டு முட்டை எடுத்துக்க சொல்லிட்டாங்க. டைம் பாருங்கள், 10 மணி ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து டைமுக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டைமுக்கு எங்கே சாப்பிட்றது? நான் தண்ணி பிடிக்கிற பிஸிலேயே இருந்துட்டேன். தண்ணி பிடிச்சி நான் நனைஞ்சி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டு சாமிக்கு விளக்கு குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு பற்ற வச்சேன், அவ்வளோதான். இந்த வேலை செய்யறதுக்கே எனக்கு 10 மணி ஆயிடுச்சு. இனி நான் இன்னும் பாத்திரம் கழுவல, கிச்சன் க்ளீன் பண்ணல, மத்தியானத்துக்கு லஞ்ச் ரெடி பண்ணல. இந்த இவ்வளோ வேலைகள் இருக்குது. இவ்வளோ வேலைகள் நான் முடிக்கிறேன்னா எவ்வளோ டைம் ஆகும் எனக்கு? அப்போ மண்டை பைத்தியமாக இருக்குது. இதில் தான் கரெக்ட் டைம் சாப்பிடாதனால தான் பெரிய பிரச்சனை ஆகுது. சரி, முட்டைனா வேக வச்சு காலை நேரத்தில் எடுத்துக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. டைமுக்கு சாப்பிட முடியல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தேன். வயிற்றுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் லேசாக தூவிக்கிட்டேன். என்னால் காரம் இல்லாமல் சாப்பிட முடியாது. உப்பு கூட கம்மியாக சாப்பிட்டுக்குவேன். ஆனால் காரம் வந்து எனக்கு இருக்கணும். காரம் இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. சமையலும் பண்ணிட்டேன். வந்து தான் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சி காய வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். எடுத்து காய வைக்கணும். ஸோ எல்லாம் கழுவி விட்டுட்டேன். மழை பேஞ்சிட்டுருக்கு. ஸோ மழை தூறிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல, ஆனால் வந்து மழை தூறிட்டே இருக்கு. இப்போ பாரு, ஆயா மூஞ்சி தான் எடுத்துட்டேன். இந்த வரேன். ஸோ டைம் ஆயிடுச்சு. அங்கே எடுத்துகிட்டு போனால் ஃபோன் நனைஞ்சு போயிடும். அதனால் நான் வந்து எடுத்துகிட்டே போகல, வச்சுட்டு போகிறேன். என்னால் சமாளிக்க முடியாது. பேக் வச்சுக்கிட்டு மழை தூரல்ல சமாளிக்க முடியாது. கொடை எடுத்துகிட்டு போகிறேன்ல, அதனால். ஸோ வந்து வேணால் பண்ணிக்கலாம். ஓகே. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு அப்படியே லேசாக ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். ஏன்னா வந்து குழம்பு மாதிரி பண்ணால் மிச்சமாயிருது. நைட்டுக்கு வேணால் வேறு ஏதாவது கேட்டால் கூட செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா ஆம்லேட் போட்டு கொடுத்தேன், முட்டை வாங்கிட்டு வந்து வச்சு கொடுத்துட்டேன்ல, பாப்பாங்க வந்ததுமா ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இனி பெரிய பாப்பா வரல, இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் அவளுக்கு வெண்டைக்காய் பொரியல் வேண்டாமா, எவ்வளோ ராவடி பண்ணிட்டு இருக்கிறா. எனக்கு மேகி பண்ணி கொடுனாக்கா மேகி நான் மேகியெல்லாம் பண்ணி தர மாட்டேன், சாப்பாடு இருக்குது கொஞ்சம் காய் இருக்குது சாப்பிடுனாக்கா கேட்கவே மாட்டேன்ட்டா. எனக்கு மேகி தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிவாமன்ட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுத்து அவளும் சாப்பிட்டு இருந்தா. எனக்கு வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடு எதுனாக்கா பீட்ரூட் வந்து ரெண்டே ரெண்டு பீட்ரூட் எடுத்து நல்லா அதை கத்து பண்ணி கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு பூண்டை நல்லா நசுக்கி போட்டுட்டேன். பஸ் இவ்வளோதான். இது நான் தாளிக்க போகிறது கிடையாது, அப்படியே வந்து வேக வச்சு சாப்பிட போகிறேன். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்ல, கொள்ளு அப்புறம் ராகி, கம்பு, அப்புறம் வந்து இது கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் நல்லா வறுத்து நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் வந்து இன்றைக்கி கூழாக எடுத்துக்க போகிறேன். ஸோ அது வந்து கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்குது கொஞ்சம் இது. ஆனால் வந்து இந்த மழை பெஞ்சு கொஞ்சம் சளியில் இருந்தது, உடம்பு தலைவலிக்குதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த டைமில் வந்து நான் சாப்பிடாம விட்டுட்டேன். சரி மறுபடியும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதில் தான் ஒரு கரண்டி எடுத்தால், சின்ன கரண்டி எடுத்தால் இப்போ நான் கிளறிட்டு இருக்கேன்ல, 1.5 கரண்டி எடுத்திருந்தேன். அது கரெக்டாக இருக்குது. அன்றைக்கி 2 கரண்டி போட்டு எனக்கு நிறைய ஆயிடுச்சு. அதனால் ஒரு கரண்டி மட்டும் போட்டுக்கிட்டேன். ஸோ அப்புறம் வந்து துணியெல்லாம் வந்து கொஞ்சம் காய வைக்கலான்னு வந்து வெளியே காய வச்சுட்டு இருந்தேன். மழை பெஞ்சதில்ல, வெயில் அடிக்குது. வெயில் அடித்தாக்கா எடுத்து வெளியே காய போடலாம். மழை தொட்டி எனக்கு காய வைக்கிறதுக்கே இஷ்டம் இல்லை. எங்கே காய, இதுக்காகவே இந்த கயிறை கட்டி விட்ருக்கேன். வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டேன். அன்றைக்கி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து எல்லா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இருந்தது. பாப்பா இப்போ தான் வந்தாங்க. பெரிய பாப்பாவும் சரி, ரெண்டாவது பாப்பாவும் இப்போ தான் வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் துணியெல்லாம் காய வச்சுட்டேன். கொஞ்சம் பெரிய பெரிய துணிங்கெல்லாம் காய வச்சுட்டேன். ஹேங்கர் இருக்குதுன்னு பெரிய நிறைய ஹேங்கர் இருக்குது. நான் வந்து அதில் மாட்டினா கழண்டுட்டு கழண்டுட்டு வருது. அவங்க அப்பா பசங்க சட்டையெல்லாம் நின்றுக்குது கரெக்டாக. நம்ம ட்ரெஸ்ஸு வந்து இந்த மாட்டலாம்னு சொல்லிட்டு மாட்டினா அது கழண்டுட்டு கழண்டுட்டு வருது. எனக்கு கடுப்பாயிருது சில சமயம். இது எதுக்குடா இந்த ஹேங்கருக்கு இவ்வளோ ஹேங்கருக்கு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க தான் அவங்க ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்து வெளியே போட்டு வச்சிருக்கிறாளுங்க. எல்லா ட்ரெஸ் எடுத்து இந்த மழை தொட்டி காய வைக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சிருக்கிறேன். மழை சீசன் முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் பீரோக்குள்ளே போயிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக துணியெல்லாம் நான் முன்னாடி இங்கேயே இப்போதைக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும் நான் காய வச்சிட்டேன். அப்புறம் பாப்பாங்கள தான் நீங்கள் வந்து மேலே எடுத்து காய போடுங்க பாப்பா, என்னால் எல்லாம் காய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு முன்னாடி இப்போதைக்கு நான் வந்து காய வச்சிட்டேன். இந்த இடத்துல இருக்கிற துணிங்கெல்லாம் படிக்கட்டெல்லாம் வந்து தொடச்சே விடல. ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது, எங்கத்த போய் தொடச்சி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே கூட்டி மட்டும் விட்டுட்டேன். ஒவ்வொருத்திங்க வந்துட்டாளுங்க. வந்துட்டு எனக்கு சீக்கிரம் சாப்பாடு கொடுமா அப்படின்னா, முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா பாப்பா அப்படின்னாக்கா, இல்லை இல்லை நீ சாப்பாடு கூட எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னாங்க. ஏன்னா மழை தொட்டி அவங்களுக்கு காரசாரமாக ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு தோணும் போல். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நீ முதல்ல குளிச்சுட்டு வா, அந்த ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்ததுக்கப்புறம் அவளுக்கு சாப்பாடு கொடுத்தேன். ஸோ அவளும் சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் நான் வந்து பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு பீட்ரூட் தான், இதுவே நிறையா வந்துருச்சு. இதுக்கு நல்லா கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருக்குது. காலையில இந்த 2 முட்டை சாப்பிட்டது எனக்கு வந்து பசி எடுக்கலை. 3 மணிக்கு தான் பசி எடுத்துச்சு. பரவாயில்ல, அது கண்ட்ரோலில் கொடுக்குது பசிக்காமல். நான் கூட பசிக்கும்னு நினச்சேன். எனக்கு பயங்கரமாக பசிக்கும். அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் டீ கொஞ்சம் வச்சு பிஸ்கட் வச்சு சாப்பிட்டு இருந்தேன். நான் கூழுன்னு நினச்சிக்கிட்டு இவளுக எனக்கும் கொஞ்சம் கூழ் ஊற்றுமா அப்படின்னாலுங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ஊற்றி கொடுத்தேன். அவங்க ரியாக்ஷனை பாருங்களேன்.
मिर्ची नहीं है।
ஆ
मिर्ची नहीं है।
மிர்ச்சி நையே உனக்கு எதுக்கு இந்த போஸு? இந்த ठीक है, देख अच्छा लग रहा तो ले लेना।
ஆ அந்த வேணாம்ல செய்ய உனக்கு என் மிர்ச்சிய சொன்னா எங்க கேக்குறாங்க? ஆ? நான் எனக்காக தனியா நான் கொள்ளெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். கூலர் ஆப் பண்ணு, கூலர் ஆப் பண்ணு. கொள்ளு போட்டு நான் அரைச்சி காய வச்சு வச்சிருக்கேன். இதுதான் வேணுங்கன்னு ராவடி பண்றாளுங்க. குடிக்கிறா. வேணுமா நீ? நீ வேணுமா? இது வேணாம் பாப்பா, உனக்கு வெயிட் லாஸ் இது.
मुझे दो पीना है।
ம், சரி, நான் குடி, குடிச்சுக்கோ. நான் கொஞ்சம் எனக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஒரு கிளாஸ் வந்துச்சு. பீட்ரூட்டோட சேர்த்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். ம், இந்தா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஒரு கிளாஸ். கொள்ளு போட்டனால அது டேஸ்ட் தனியாக இருக்குது. பீட்ரூட்டை பாப்பா காரமாக இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்டு பாருந்தா, கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. எனக்கோசரம் வச்ச, உங்களுக்கு வேணா தனியாக செஞ்சு தரேன் நைட்டுக்கு. ம், எனக்கோசரம் கொஞ்சம் காரமாக வச்சேன். காரம் இல்லாமல் என்னால் சாப்பிட முடியாது. நான் கொஞ்சம் காரமாக வச்சேன். சாப்பிட்டு எண்ணெய் எதுவும் சேர்த்திக்கல, சும்மா அப்படியே வேக வச்சு மட்டும் எடுத்துக்கிட்டேன். மிளகா நிறைய போட்டேன். சாப்பிட்டு வரேன்.
சாயங்காலம் வந்து கொஞ்சம் பயிர் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பயிர் போட்டு ஊற வச்சுருந்தேன். நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு நைட்டு ஊற வச்சேன், நேற்றுக்கு பூரா இருந்துச்சு. ஸோ ஈவினிங் தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முளை கட்டின பயிர் செமையாக பயங்கரமாக அது நீள நீளமாக இருந்துச்சு. என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளித்து கொடுத்துருவோம், அது சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு வந்து அப்படி சாப்பிடாம அப்படியே சிம்பிளாக சாப்பிட்டுக்கலாம்னு தோணுச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து செய்யறது நல்லா வரும். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், எப்படி நீ மட்டும் செஞ்சிட்ற அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது தெரிஞ்சவங்கெல்லாம் கூட கேட்டாங்க கொண்டு வந்து கொடுக்க சொல்லி. ஆனால் வந்து கொண்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க. அவங்க யாராவது வந்து வாங்கிட்டு போனால் கூட பிரச்சனை இல்லை, நான் போய் கொடுக்கணுங்கிறனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எடுத்துகிட்டு போகிறது. ஒரு 2 வாட்டி கொடுத்து பார்த்தேன். பட் நான் வந்து என்னால் அது கொண்டு போய் கொடுக்க முடியல, அதனாலயே விட்டுட்டேன். ரொம்ப கொஞ்சம் லாங் ட்ராவலில் போய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதனால் விட்டுட்டேன். அவங்க வந்து கேட்டாங்க கொண்டு வந்து குடுமா குடுமான்ட்டு. நமக்கு இது கட்டுப்படி ஆகலை, போயிட்டு போயிட்டு வர்றது, இதுக்குன்னு தனியாக டைமிங் கொடுக்கறது எனக்கு வந்து சரிப்பட்டு வரல. ஆனால் வந்து சுண்டல் இதெல்லாம் போட்டு நல்லா எனக்கு வந்து பயங்கரமாக முளை கட்டிட்டு வருது. நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருப்பேன், சுண்டலெல்லாம் ரொம்ப நீள் நீளமாக இருக்கும், நல்லா வெந்து வரும்.
சரி வந்து நல்லா பயிர் வந்து நல்லா இதாக வரும். சரின்னு சொல்லிட்டு ஒரு அளவு ஒரு வாட்டி கழுவி அதை நல்லா வடகட்டி கொஞ்சம் நேரம் காய வச்சிட்டேன். ஏன்னா வந்து அது கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஸ்மெல்ல வரல. சப்போஸ் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுருந்தோம்னா ஸ்மெல் வரும். இருந்தாலும் அதை நம்ம அப்படியே பச்சையாக தானே சாப்பிட போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் லேசாக அந்த ஒரு மூடி வச்சிருக்கனால அந்த ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதனால் கொஞ்சம் கழுவி இப்படி காய வச்சிட்டேன். என் பசங்க தான் வந்து பெட்ஷீட்டு பெட்டுக்கு வந்து நான் கவர் போட்டு வச்சுருந்தேன்ல, அது பூரா கிழிச்சிட்டாளுங்க. நான் வந்து ஒரு பெட்டுதோட இந்த கவர் நல்லா இருக்குது, இன்னொரு பெட்டுது வந்து பூரா கிழிச்சிட்டாங்க. அந்த ஜிப்பு கிப்பெல்லாம் பிச்சுட்டாங்க. சரி கொஞ்சம் அதை வந்து தைச்சி கொடுத்துர்லாம், தைச்சி அதை வந்து சைட் பண்ணி போட்டுடலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாபின் தீந்து போச்சு. அதை கூட நான் கவனிக்காமல் நான் பாட்டுக்கு உட்காந்து அடிச்சுட்டு இருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அதை தான் என் பசங்கிட்ட எப்படி நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் சரி, எப்படி நான் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இவங்ககிட்ட இரும்பு ராடே கொடுத்தாலும் எல்லாம் வந்து பூரா எல்லாம் பிச்சு நாசம் பண்ணிடுவாங்க. நிஜமாலுமே எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது இவ நினச்சா. சரி துணி தைக்கிறேன்னு தடைஞ்சா உடனே என் மவளுக்கு அப்படியே துணி தூக்கிட்டு ஓடி வராளுங்க. இது தைச்சிரு, அது தைச்சிரு, அது பண்ணிடு, இது பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டி, எனக்கு இது பண்ணி கொடு, இது எனக்கு இது பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன இது நூல் பிரிஞ்சால் கூட கொண்டு வந்து கொடுத்துருவாளுங்க. தைச்சு கொடுத்துரு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, தைச்சு கொடுத்தேன். அப்புறம் ஈவினிங் தான் வந்து கொஞ்சோண்டு பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சாயங்காலம் வந்து கொஞ்சம் குடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. நான் காலைல எல்லாம் ஒன்று விடாமல் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அவங்க பெட்ரூமில் பாருங்களேன், வந்து யூனிஃபார்ம் கூட கழட்டி அப்படியே வீசிட்டு ஓடிட்டாங்க. நான் சொன்னால் அன்னைக்கு 2 நாளைக்கு தான், 3ஆவது நாள் திரும்ப அதே மாதிரி பண்ணுறாங்க. நம்மளும் அப்படி தான் சின்ன வயசில் பண்ணது. என்ன பண்ணுறது? ஆனால் இவளுக்கு கொஞ்சம் கூட கேட்க முடியாது. எனக்கு டபுள் வேலை வச்சுக்கிட்டே இருக்கிறாளுங்க. சரி டியூஷன் போயிட்டு வந்துட்டு எல்லாம் எடுத்து வைக்க சொல்லணும். எடுத்து வச்சுட்டு தான் படுக்க வைப்பேன். சும்மா அப்படியே விட்டுட்டு படுக்க வைக்க மாட்டேன். ஏன்னா வந்ததுமே க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணிட்டு அதே மறுபடியும் வேலை தான் செய்கிறாளுங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈவினிங் தான் கொஞ்சம் பிளாக் காஃபி வச்சு குடிச்சா, அது கொஞ்சம் குடித்தாதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குது. எது டீ கீ எதுவுமே குடிக்கிறது இல்லையா, அது ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. சூடாக ஏதோ ஒன்று குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டேன். இது நானும் இன்னும் எத்தனை நாளைக்கு ட்ரை பண்ணுவேன்னு தெரியல. ஆனால் சுத்தமாக எனக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது. பார்க்கலாம். டாக்டர் வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ண கண்டிப்பாக குறையுன்னாங்க. அப்புறம் வந்து மாவு ஆட்டுறதுக்கு வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் கொஞ்சமாக நான் ஆட்டி காமிக்கிறேன். நான் எப்பயுமே வந்து பழைய சாதத்தை போட்டு தான் அரைப்பேன். ஸோ அது போடுறதுனால இட்லி நல்லா சாஃப்டாக வரும். கடையில் நிறைய பேர் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு சோடா உப்பு நான் சேர்த்த மாட்டேன். சோடா உப்பு சேர்த்தாம அரைக்கிறதுனால வந்து எனக்கு நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
எப்பயுமே சரி நான் வந்து கிரைண்டரில் தான் போட்டு அரைப்பேன். ஆனால் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிறது. ரெண்டே ரெண்டு கிளாஸ் தானே போடுறேன், ஜாஸ்தி எதுவும் போடுறது இல்லைல்ல, கம்மியாக போடுறங்காட்டிக்கு சரி மிக்சிலே அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் தான் போட்டு அடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதை கொஞ்சம் ஆட்டி எடுத்து வச்சிட்டோம்னாக்கா அவங்களுக்கு ஒரு நேரம் டிஃபன் ஆயிரும். அதனால தான். ஏன்னா பசங்க வந்து ரொம்ப நாள் கேட்டேக்கிறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸு, இட்லி தோசை கொண்டு வர மாட்டேங்கிறாதுன்னு. பிரக்யாவுக்கு வந்து பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும், பணியாரம் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் வந்து பணியாரம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இவ்வளோ பணியாரத்துக்காக தான் கொஞ்சோண்டு சரி ஆட்டி வச்சிட்டோம்னாக்கா ஒரு நாள் இட்லி போட்டால் ஒரு நேரம் தோசை ஊற்றுனா ஒரு நாள் ஒரு நேரத்துக்கு வந்து பணியாரம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து சாப்பாடு அரிசி சாப்பாடு போட்டிருக்கேன்ல, அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அது அடியில் இருக்குது, மேலே வந்து மாவாட்டி அது மேலே போட்டிருக்கேன். ஸோ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பக்கம் அது நல்லா இதாயிரும், காத்தாலைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் வெங்காயமெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணேன். பயிர் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான். பயிர் பாருங்கள் சூப்பராக கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிச்சுன்னா நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் நாளைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு. அப்புறம் கொஞ்சம் பயிருங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் ஏற்கனவே சின்ன வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது போட்டு அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மூங்குப்புளி வேர்க்கடலை கொஞ்சம் வந்து வேக வச்சுருந்தேன். சரி அதையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு உப்பு, கருப்பு உப்பு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ நம்ம சாதாரண உப்பு இல்லை, கருப்பு உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ இதுதான் வந்து எடுத்துக்கிறது. வேறு இன்றைக்கி எதுவும் சேர்த்துல. நீ நாளைக்கு சந்தை இல்லை, நாளைக்கு போயிட்டு வேணால் கொஞ்சம் காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா கீரை அப்புறம் இது கேரட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்த்துனோம்னா அது ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த கொட்டைங்கெல்லாம் விழுந்துச்சு, அது கொட்டையில் வராத அளவுக்கு இந்த எலுமிச்சம்பழம் கொட்டை விழுந்துச்சுன்னா அப்புறம் சாப்பிடும்போது கசக்கும். அதனால தான் நான் பண்ணி வச்சுருந்தேன், எனக்கோசரம் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ என் மாவை வந்துட்டு எனக்கும் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் தாளிச்சு தரேன் பாப்பா இருப்பப்பா அப்படின்னேன். நான் தாளிச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பச்சையாக இருக்கிறது கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. தாளிச்சா வந்து அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் தாளிச்சு தரேன் இரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு எனக்கு நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன், நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். காலைல வந்து டிஃபன் கூட பண்ணி கொடுத்துடலாம், ஒரு நாள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஸ்கூலுக்கு, நல்லா தானே உடம்புக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ செஞ்சு கொடுத்தா அவங்க கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. உப்பு எலுமிச்சம்பழம்லாம் பிழிஞ்சு விட்டுறது. இது கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு ஃபில்லாக இருந்தா, அதாவது பசி கொஞ்சம் தூண்டாதுன்னு நினைக்கிறேன். நைட்டு 6 மணிக்குள்ளே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடணும், எதுவும் அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன். இது சாப்பிட்டா வாய் வலி எடுத்துக்கும், ரெண்டு பக்கம் தாடை ரொம்ப வலிக்கும். அதுதான் வந்து பெரிய பிரச்சனை. நானும் மெல்ற மெல்ற மென்னுக்கிட்டே தான் இருப்பேன். என் வீட்டுக்கார் நானும் இது அடிக்கடி செய்வோம்ல, எங்கள் அவர் இருக்கும்போது தினமும் செய்வேன். தினமும் செஞ்சு சுண்டலும் இது அவருக்கு வந்து தாளிச்சு தாளிச்சு கொடுத்துருவேன். அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கிறேன்ல, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து ஹெல்தி கிடையாது நம்மளுக்கு. ஆனால் வந்து இது ஹெல்தி, இப்படி தான் சாப்பிடணும்.
இன்னைக்கு வந்து சிம்பிளாக தான் டே விளாக் பண்ணேன், ஜாஸ்தி எதுவும் பண்ணல. என்னாச்சு என்னாச்சு? அவங்க அக்கா விட்டுட்டு கடைக்கு போயிட்டாளா, அதுக்கு அழுதுட்டு இருக்கிறா. சரி அழுவாத வந்துருவா. ஸோ இன்னைக்கு சின்ன டே விளாக் தான் பண்ணியிருந்தேன். மாவு கொஞ்சம் ஆட்டி வச்சேன் அன்னைக்கு, கொஞ்சமாக ஆட்டி வச்சேன்னா அவங்களுக்கு இட்லி கொஞ்சமாக தான் வந்துச்சு. ஸோ அதனால ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குமா அப்படின்னாங்க பசங்களாம், ஃப்ரெண்ட்ஸும் கேட்டாங்களா. என்னாச்சு? வாய்க்கு நீச்சல் தேக்குனா சரி அழுவா போ, வருவா, கீழே போய் பாரு, போ கீழே போய் பாருட்டோம், வருவா இரு. இவளோட ரோதனை தீரவே மாட்டேங்குது. நீங்க முகம் வந்து நல்லா இருக்குமோ நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னங்காட்டிக்கு எங்க அம்மா வீடியோ காலில் இப்படி திரும்ப இப்படி திரும்ப எனக்கு சிரிப்பா வந்துச்சு. என் கொழுந்தனாரே என் தங்கச்சி படிச்சு காமிச்சிருப்பாங்க போல, வீடியோஸ்ல கமெண்ட்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் படிச்சு காமிச்சிருப்பாங்க போல. எங்க அம்மா இப்படி திரும்பு இப்படி திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சா, என்னத்தை அவர் சொல்லுது மாதிரி நல்லா தான் இருக்கு மூஞ்சி எங்க அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. எங்க அம்மா இவ்வளவு நாள் கழிச்சு என்னை இப்பதான் ரசிக்குது. அப்படியே கமெண்ட் அவங்க கமெண்ட் நீங்க பண்றதெல்லாம் அவங்க எங்க அம்மா அப்பாவெல்லாம் பாக்குறாங்க. ஸோ அதுல வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு எங்க அம்மா அப்படி சொல்லிட்டு. ஆனா கொஞ்சம் உடம்பு மட்டும் குறவில்ல அப்படின்னு. இந்த ஷோல்டர் பார்த்தீங்களா எப்படி வந்துச்சுன்னு, இப்படி இருக்குது. இப்படி இருந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அது இருக்கவே மாட்டேங்குது, ஏன்னா ஷோல்டர் விரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இப்படி தான் இருக்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், பட் முடியல. எக்ஸசைஸ் பண்ணால் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாகும். கொஞ்சம் வெயிட் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறேன். இது வாங்குறதுக்கு இவ்வளோ அழுவாச்சியா என்னமே? ம், அவங்க அக்கா பிஸ்கட் தான் வாங்க போனா அதுக்கு அழுவாச்சி அழுவுறான். அப்படிதானே? போ உள்ள உட்காந்து சாப்பிடு போ. இன்னைக்கு ஸ்கூலு போகல, மழை ரொம்ப பெஞ்சிட்டு நானே மழையில் நனைஞ்சிட்டு வந்தேன்னா, நனைஞ்சு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரக்கு 10 மணி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாப்பா ரெடி பண்ணி அனுப்புறது எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நான் குளிக்கணும், ட்ரெஸ்ஸை மாற்றணும், இவ்வளோ பார்க்கறது என்னால் பார்க்க முடியல. சரி இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போட்டுமே விட்டுட்டேன், நாளைக்கு தான் கொண்டு போய் விடணும். அவ்வளோ மழை சேறு சகதியமாக இருக்கே, எப்படி கூட்டிகிட்டு போய் விடுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ அதனால் வீட்டில் தான் இருந்தா. சரியா, என்ன காலைல நேரத்தில் ஃபுட்டு வரல, வீடியோஸ் போட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. பாப்பாங்க டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறது. ஸோ அதில் எழுதுற வந்து காலைல டிஃபன் ஏதோ ஒன்று இப்படி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி தான் மாற்றி மாற்றி எழுதுவேன். ஆனால் யூடியூப்பில் சில ரூல்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதை ரெகுலராக ஒரே மாதிரி வீடியோஸ் கொடுக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறமா கொடுக்குறேன். ஸோ இப்படி தான் கேப் விட்டு கேப் விட்டு தான் வரும். நீங்கள் வந்து அதை எதுவும் நினைக்க வேணாம், என்னடா ஒரு ரெண்டு நாள் காமிச்சா மூணாவது நாள் காமிக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ தொடர்ந்து ஒரே மாதிரி வீடியோஸ் கொடுக்கக்கூடாது. அதனால வந்து டேட்டு மாறுது, ட்ரெஸ்ஸும் மாறுது, பேச்சும் மாறுது, இருந்தாலும் கண்டென்ட் ஒன்று தானே. அதனால வந்து அதை ஒரு ரெகுலராக காமிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் கேப் விட்டுருவேன். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் பாப்பாங்கள ஒரு 2 நாளைக்கு போடுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கேப் விட்டுருவேன். ஸோ இப்படி தான் சேஞ்ச் பண்ணிகிட்டே வரணும். ரெகுலராக ஒரே மாதிரி காமிக்கக்கூடாது. காமிச்சாலும் பிரச்சனை ஆயிரும் யூடியூப்பில். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க 2-3 வாட்டி காப்பிரைட் கிரைம் கொடுப்பாங்க, அப்புறம் சேனல் எடுத்துருவாங்க. அதனால் அதில் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வீடியோஸ் கொடுத்துட்டு வரேன். ஓகே, சரி, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வருவேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.